தமிழை போற்றி. சீமான் அண்ணே அவ ஒரு பிசுறு இவே ஒரு மசுறு அப்படின்னு பேசுனது பயங்கரமாக வைரலாச்சு. அவன் கட்சிக்குள்ளேயே பெரிய சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அப்படி வந்து சீமான் அண்ணே ஒரு கேவலமாக பேசுகிற அளவுக்கு ஆள் இருக்கா, வந்து சாட்டையும் வந்து காளியமாக மட்டமான ஆள் ஆகிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா இன்னொருத்தவன் இருக்கான், சிவராமன் அவன் பேர். அவன் சீமானன்லாம் தாண்டிட்டான், பெரிய பிசுறா இருப்பான் போல, பயங்கரமான ஆளாக இருப்பான் போல. இப்போ அவன் தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான், ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். என்ன மேட்ருன்னு பார்த்தா சாட்டதே அதை ஆதாரத்தை அனுப்பி விட்டா அப்பதான்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அடுத்து வந்து என்னன்னு பார்த்தா அது கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்தவன், அவன் பேர் சிவராமன், 30 வயசு ஆகுது, 32 வயசு. நாம் தமிழர் கட்சியில் மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் இருக்கார். இவர் தான் இளைஞரையும் இளம் பெண்களையும் ஒன்றிணைக்கிறவர், ஒன்றிணைக்க அந்த சோழி பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். இவனா வந்து அந்த ஏரியாவில் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ஸ்கூலில் வந்து NSS முகாமுக்கு இவன் பயிற்சி கொடுக்க இவன் ஒரு ஆள். சீமான் அண்ணன் தம்பி எப்படி இருப்பான், சீமானே ஒரு பொம்பளை பொறுக்கி, சீமான் தம்பி அப்படித்தானே இருப்பான். அதை விட்டு போட்டு வந்து இவங்கிட்ட போயிட்டு இவன் இல்லை NSS இதுக்கு பயிற்சி கூப்பிட இதே தான் செஞ்சா 15 16 வயசு பிள்ளைகளை பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகளை அத்துமீறிட்டியான், சீண்டிட்டியான், சில்லற வேலை பார்த்துட்டியான். பார்த்து அந்த பிள்ளைகளும் வச்சு வந்து 15 வருஷம் விவரம் தெரிஞ்சிரும்ல, போய் சொல்லி விட்டுருச்சுங்க அப்பையாத்தாட்ட. அப்பையாத்தா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாருங்க. கம்ப்ளைண்ட் பண்ண இப்போ போக்சோல வந்து ஆள் அந்த பிள்ளைய சொல்லிடுச்சு, அவன் செய்கிற சோழி தெரிஞ்சிடும், உன்னை புர்றா இருறா, உன்னையெல்லாம் அண்ணன் அண்ணன்னு பேசுனா தங்கச்சி தங்கச்சின்னு பேசிட்டு இந்த சோழி பார்க்குறியாடா அப்படின்னு சொல்லி அங்கே நான் உன்னை வந்து போலீஸில் பிடிச்சி கொடுக்கமா விடமாட்டோம்டா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய சொன்னதே ஆள் எஸ் ஆயிட்டியான், தப்பிச்சு ஓடிட்டியான். போகிறாங்க, காவல்துறையிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அவங்க அப்பையாத்தா கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, போக்சோ வழக்கு பதிஞ்சுட்டாங்க. போக்சோ வழக்கு வந்து எங்கேயும் காண ஆளை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இல்லை. ஆனால் கடைசியாக அவன் வந்து எங்கே திருச்சி பக்கம் அவன் டவர் இருந்தா சொல்கிறாங்க. திருச்சி யார், நம்ம சாட்டதே அடைக்கலம் கொடுத்து ஏதாவது வாய்ஸ் ரெக்கார்டு வாங்குவாப்புல போல அப்படித்தான் நினைக்கிறேன். உடனே சீமான் அண்ணன் இப்போ வந்து அவனை விளக்கிட்டான். அவர் கூட வந்து இனிமேல் அவன் வந்து தகுதியை வந்து கட்சி கட்டுப்பாட்டை மீறி அவர் சிவராமங்கிறவன் செயல்பட்டியான், அவனை கட்சியை விட்டு நீக்கிட்டான். வந்து இனிமேல் அவர் கூட அண்ணன் தண்ணி புலவும் கூடாது, எது அவங்கள வீட்டை விட்டு ஒதுக்கி வைக்கிறான் கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காரு. சரி ஓகே, இவனை கட்சியை விட்டு ஒதுக்கி வைக்கிறவங்க நீ யோக்கியம்மா, நீயே வந்து உனையவே அந்த பெங்களூர்கார அம்மா வண்டி வண்டியாக பேசுது, அதுக்கே திமுக மண்டி ஓட்டுட்ட. நேற்று வந்து ஒரு எஸ்பி வழக்கு போட்டார். வழக்கு போட்டதே 3 நாளாக மைக்கு முன்னாடி ஆளை காணா, சீமான் தம்பிகளை ஒருத்தனையும் காணா, இல்லை இந்த வழக்கு வேற. ரொம்ப நியாயமா இல்லையாடா, தங்கச்சின்னு தங்கச்சின்னு பேசுறீங்களாடா, உன் கட்சிக்காரன் போட்டு தங்கச்சி தங்கச்சின்னு பேசுறீங்க, எப்படா கை வைக்க மனசு வருது? ஒரு சோத்துல உப்பு போட்டு தான்டா திங்கிறீங்க.
அது உனக்கு NSSன்னு சொல்லி வந்து சேவை பணிக்காக ஒரு வர பிள்ளைகளை இப்படி வந்து இது பண்ணியிருந்தா எப்படிடா வந்து அந்த பிள்ளைய அடுத்து வந்து வெளியே எப்படிடா வருவாங்க, ஒரு வேலைக்கு போவாங்க, படித்து முன்னேறுவாங்க. ஏன் எல்லா பக்கமும் இப்படியே திருறீங்களாடா? நேற்று மேற்கு வங்காளத்தில் நடந்துச்சு, இன்னைக்கு வந்து கிருஷ்ணகிரியில் நடந்திருக்கு. இது வந்து சக்ஸஸ் பண்ணியிருந்தியானா வந்து இதை வெற்றிகரமாக அதை செஞ்சிருந்தியானா அந்த கொன்றிருப்பியான். கொன்று வந்து மேற்கு வங்காளம் மாதிரி இங்கேயும் நடந்திருக்கும். அடத்தா இவங்களாம் எப்படி கட்சியில் ஆள் பார்த்து சேர்க்குறப்ப தெரியாதா இந்த மாதிரி ஆள்லாம் சேர்க்கக்கூடாது? சீமானே பொம்பளை பொறுக்கி தானே, அவனுக்கு கூட்டி கொடுக்குற மாதிரி இது பண்ணுற மாதிரி தானே ஆளை சேர்ப்பாங்க. அவன் இந்த சோழி பார்த்தா தானே இந்த சோழியை கண்டுக்கிற மாட்டியான். தப்பு பண்ணுறவனை சேர்த்தாத்தே seeman பண்ணுற தப்பை வந்து கண்டுக்கிற மாட்டாங்க. ஊர்தோறும் மணல்கிட்ட காசு வாங்குறியா, கல் உடைக்கிறவன்ட்ட காசு வாங்குறியா, லாட்ரி விற்கிறவன்ட்ட காசு வாங்குறியா, வாங்கி அண்ணனுக்கு பங்கு கொடுக்குறியான். ஏன்னா வந்து ஒரு நேர்மையான சேர்ந்தியானா கட்சியில் சேர்த்தோம்னா அவன் கேள்வி கேட்பால சீமானை. அந்த மாதிரி ஆளை பூரா அடிச்சு வரட்டியான் சீமானே வரட்டிட்டாப்ல. இப்போ இருக்கும் பொம்பளை பொறுக்கிய, தில்லுவாரிய, செல்லவாரிய, தற்குரிய எல்லாம் சேர்ந்து ஒரு கூடாரமாக இருக்கு. நாம் தமிழர் கட்சி கூடாரம் ஊ அப்படின்ட்டுவாங்க. அசை எல்லாம் வெளியே தலையாட்டி அப்புறம் நடக்க. ஏற்கனவே டியூஷன் படிக்க வந்த பிள்ளையில மயக்க மருந்து கொடுத்து இது ஒன்றும் வீடியோ உலகமே பரவுச்சு. அந்த இது அது பையன் வந்து அவன் ஒன்றும் கட்சியை விட்டு நீக்கிட்டான். அவன் ஒரு நாள் என் கூட போட்டாதே எடுத்தியா நாங்க சரிடான்னு விட்டாச்சு. அடுத்து பார்த்தா அந்த இவன் பாதிரியார், நாகர்கோவில் பாதிரியார் ஆண்ட்ரு, அவன் வந்து பார்த்தா அவன் சீமானோட இருக்கான். அவன் வந்து பொம்பளை பிள்ளைகளெல்லாம் கெடுத்து இது பண்ணி அவன் இது வீடியோ ரிலீஸ் ஆகி பெரிய இதாச்சு. இப்போ வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். ஏன்டா உங்கள் கட்சியில் என்ன பாசறையில் பயிற்சி பாசறையில் இதையும் சொல்லித் தரீங்களாடா? எவ்வளோ நேரம் இது பண்ணுவது, உழைப்பது எவ்வளோ நேரம் அப்படி அப்படி எதுவும் சொல்லி கொடுக்குறீங்களா? எப்படி கரெக்ட் பண்ணுவதுன்னு எல்லா பேரும் ஒன்று ஒன்று போதை பொருள் இதில் மாற்றியான். இந்த இல்லைன்னா வந்து இந்த இதில் பொம்பளை ஜல்சாவில் இது பண்ணுறியான். நாம் ஜல்சா கட்சின்னு வச்சுக்க, தமிழர்னு வேற வச்சுருக்கேன். அதை பார்த்தாண்டா எனக்கு பதறுது. அந்த பேரையே அதை எடுத்து விட்றா. அவர் இவர் சிவந்தியாத்தனார் இது பண்ண பேர்ரா, அந்த பேரை வந்து கெடுக்குறீங்களாடா. அதுக்காவது அந்த தமிழருங்கிறதவே அதை எடுத்து விட்டு நாம் ஜல்சா கட்சி, நாம் கசகசா கட்சி, எதையாவது வச்சு தொலைங்க. அதை விட இப்படி போட்டு அசிங்கப்படுத்துறாங்க. யோக்கியமான மாதிரி பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு. 40 வேட்பாளரா, 20 ஆண் வேட்பாளர், 20 பெண் வேட்பாளர், எதுக்கு ஜோடி ஓடவா? என்னடா ஆளும் மண்டை நீங்கள் திருந்துறது எப்போது? அதை சொல்லு. போய் இந்த வாய்ப்பு இல்லை. சீமானுக்கு வந்து சரக்கை போட்டாப்லேன்னா அண்ணனும் தெரியாது, தம்பியும் தெரியாது, அக்காவும் தெரியாது, தங்கச்சியும் தெரியாது, அத்தையும் தெரியாது, மாமியாவும் தெரியாது. seeman அண்ணன் என்ன செய்ய? seeman தம்பிகளும் அதே மாதிரி தான் இருப்பாங்க. போத கையாக தானே இருப்பான். போதக்கை ஊற அவன் வந்து யாருக்கு வந்து உறவு முறை தெரியாது, எதுவும் தெரியாது. அவங்க தற்குறி பயல்க, அவங்க இப்படித்தையும் செய்வாங்க. நம்ம வந்து விழிச்சுக்கணும், நம்ம வந்து விவரமாக இருக்கணும். நாம் தமிழர் கட்சியா ஒதுங்கி போகணும். அப்பா வந்துட்டாங்கப்பா, அவங்க வாய்களையே பேசுவாங்க, ஆனால் செய்கிற உரம் திருட்டுத்தனம், முளை மாறித்தனம், நம்ம அவங்கள விட்டு போகணும் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டு போட்டு இது பண்ணி அவங்களுக்கு வந்து ஓட்ட போகிறாங்க. ஒரு தம்பியை நம்பி அவங்களாம் சேர்த்து அவங்க புத்தி கூர்மை இருந்தால் போட மாட்டானே. அவன் வாயிலேயே ஊ ஊ அப்படின்னு பேசுறதை பார்த்து உண்மை நினச்சி இது பண்ணுறாங்க. ஆனால் அவன் தற்கொலை பயலுக்கு தடுதலை பயலுக்கு எதுவும் தெரியாது, பொது அறிவு எதுவும் கிடையாது, ஒன்றும் தெரியாது. ஏதோ ஒரு ரெண்டு வாக்கியத்தை வந்து மனப்பாடம் பண்ணிக்கிறியான், ரெண்டு திருக்குறள் ரெண்டு வாக்கியத்தை மனப்பாடம் பண்ணிட்டு அதை சொல்லியே இது பண்ணுறியான். தம்பிகளுக்கு வந்து திருக்குறள் தெரியாது, ஒன்றும் தெரியாதா?
எந்த புஸ்தகமும் படிச்சதில்ல, நியூஸ் பேப்பர் கூட பார்க்க மாட்டாங்க. இந்த இன்ஸ்டாவிலையும் ரீல்ஸ்லையும் என்ன வருதோ அதே உலகம் அவங்க உலகம். அப்படி நம்பிக்கிட்டு இருக்கனால அவங்க ஓட்டை போடுறாங்க. ஓட்டை வேற வாங்கிட்டு 3வது பெரிய கட்சி 4வது பெரிய கட்சின்னு வேற இது பண்ணுறியா, உலகமெல்லாம் வசூல் பண்ணுறியா, இந்த மாதிரி ஜல்சா பண்ணுறியா, இது பண்ணுறியா, என்ன இன்னும் மாட்டுவாங்க, இன்னும் அசிங்கப்படுவாங்க. அதுக்கெல்லாம் ஒரு காலம் இருக்குது. தமிழக மக்கள் பூரா நாம் தமிழ் கட்சி அடித்து வரட்டுறதுக்குரிய காலமும் விரைவில் வரும். தமிழை போற்றி.